இந்த மாயவன் எப்படி பிறந்தேன்?
ஆ
ஒருத்தி மகனாய் பிறந்து ஒரே ஒருத்தி மகனாய் பொழிந்து வளர தரித்திரன் யானாகில் தான் தீங்கு நினைத்த கருத்தை புடைத்திட்ட கஞ்சன் வயற்றில் நெருப்பென நின்றேன் வள்ளுவர்.
வளர ஆ
அப்படி கஞ்சனுடைய தங்கையாக இருக்கக்கூடிய தேவகிக்கும் அதோ இருக்கக்கூடிய சந்திரகுல பரம்பரையில் தோன்றலாகி யதுகுல வம்சத்தின் குருவாக இருக்கக்கூடிய வசுதேவருக்கும் எட்டாவது பிள்ளையாக பிறந்து வசுதேவர் கரமீது ஏறி யமுனா நதிக்கரையை கடந்து ஆயர் குலம் என்று சொல்லக்கூடிய பிள்ளை பிழைத்து நந்தன் மனைவி யசோதைக்கு பிள்ளையாக வளர்ந்தவன் யார்?
ஆ ஆ ஆ ஆ ஏழு 4 ஆ ஆ ஆ ஆ ஆமா
வந்த வேலையை விட்டுட்டு வந்த காலை பிடித்து நான் எதற்காக ஒரு இடத்துல பிறந்து அவனுக்காக அஞ்சு ஆயர் குலம் வந்தேன்னு தெரியாது.
ஒரே இடத்துல ஆ ஆ
இந்த பிரம்ம கபாலத்தில் உயிரும் அளிக்கும் பூமி பாரதம் தீர்க்கும் பொருட்டாக கங்கண அவதாரியாக வந்த கண்ணன் நான் யாரை அழித்தேன், யாரை பகைத்தேன், இப்ப எங்க போக போறேன்?
ஆ ஆ ஆ சரி. எங்க
தர்மமே அம்சமாக பிறந்த ஐவராஜாக்கள், அதர்மத்தின் வடிவாக பிறந்த கௌரவர்கள், இவர்கள் இருவரையும் நன்கான முறையிலே உறவின் முறையிலே கொண்டு வந்தார்.
ஆ ஆ ஆ ஆ எப்படி?
என்னுடைய ஆர்வியல் தங்கையாக இருக்கக்கூடிய சுபத்ரா தேவி ஆய்வரில் நடுவனாக இருக்கக்கூடிய அர்ஜுன பெருமாளுக்கு அவளை கல்யாணம் பண்ணி வச்சார்.
ஆ ஆ சுமத்துறாங்க.
ஆமா, இரண்டாவது துரியோதனன் என்று சொல்லக்கூடிய அந்த கண் திருதராட்டிடம் பெற்ற மூத்த பிள்ளை, அவனுக்கு என் அண்ணார் மகளாக இருக்கக்கூடிய பெருந்திருவனை என்று சொல்லக்கூடிய பானுமதியை அவனுக்கு கல்யாணம் பண்ணி வச்சார்.
ஆ ஆ ஆ ஓ ஆ ஆ.
அவங்க ரெண்டு பேருக்கு நான் யாரு?
இவருக்கு வந்து மச்சான், அவருக்கு வந்து சின்ன மாமனார்.
மச்சான், மாமனார்.
ஆ
இப்ப நான் ரெண்டு பேருக்கும் உறவு சம்மந்தி ஆயிட்டேன்.
பின்ன ரெண்டு வீட்டுக்கு.
சம்மந்தி ஆன பிறகு என் அத்தை புருஷனாக இருக்கக்கூடிய பாண்டு மகாராஜன் இரண்டு நாட்களுக்கு இடையில்லாமல் படிக்கு நினைவு நாளை கொண்டாட வேண்டும் என்று என் மாமாவாக இருக்கக்கூடிய திருதராட்டிரன் ஒரு விழா கொண்டாட ஆரம்பித்தார்.
ஆ ஆ ஆ சரி. ஆ ஆமா. ஆ ஆ
அந்த விழாவுக்கு எல்லா சுற்றம் சூட வந்து மித்திரர்கள் எல்லாம் வந்தார்கள்.
ஆமா ஆமா
நான் ஒரு நடி சம்மந்தி ஆச்சேன். அவங்களுக்கு வேண்டிய இந்த இலையோ அதுக்கு வேண்டிய பண்டு பலகாரமோ எல்லாத்தையும் நான் செய்துதான் ஆகணும்.
ஆமா. எல்லாரும் வந்து சம்மந்தி முடி செய்வாங்க.
எங்களுடைய நாடாக இருக்கக்கூடிய வடமதுராபதியில எல்லா கடை தெருவிலையும் போய் போய் கடைகளை பாக்குறேன்.
ஆ ஆ
எல்லாம் அவன் சின்ன சின்ன வச்சிருக்கிறோம்.
அது நல்லா இல்லை, அந்த பழம் கூட நல்லாவே இல்லை,
நல்லாவும் இல்லை. அந்த மழைத்தூரல்ல எல்லாம் ஒரு பக்கம் தண்ணி போயிருக்குது.
அழி போச்சு. ஆ ஆ
இந்த மாதிரி பழத்தை எடுத்து போனா எங்க மச்சானுங்க சும்மா இருக்க மாட்டானுங்க.
ஆ
ஏன் மரம் புள்ளியும் 99 பேர் சும்மா இருக்க மாட்டான்.
அதானே சும்மா இருக்க மாட்டான்.
என் பசங்க இருக்குது பெருந்திரவனை முன்னிட்டு இருக்கக்கூடிய இந்த விகர்ணன் மனைவி வரையில எல்லா குழந்தைகளும் நம்மளை குறை சொல்லும்.
ஆ ஆ ஆ ஆமா,
அவங்க பார்வைக்கு கம்பீரமா இருக்கணும்.
நல்லா கனமா.
அப்படி என்று அத்திமாபுரத்தினுடைய கடை வீதியிலே போது அங்களிலே புகுந்து வருகின்ற போது ஒரு கடையில பார்த்தண்டா, என் கண்ணுக்கு எட்டின ஒரு சம்மதமா இந்த பெரிய பலாக்கனி
ஆ ஆ ஆ ஆ ஆ ஒண்ணு அது நல்ல பலமா இருக்கும்.
நாம பிரிச்சு எடுத்து போய் வச்சா தங்கச்சிக்கு அதிகமா பிரச்சனை வாங்கி வச்சுட்டான்.
அண்ணன் பொண்ணுக்கு கம்மியா அப்படின்னு மன கஞ்சல வரும்.
அண்ணன் பொண்ணுக்கு இவன் ஒன்னே ஒன்னே தான் வச்சிருக்கிறான். குறைபாடு வரும். அந்த குறைபாடு வராது இருப்பதற்காக ரெண்டு பேருக்கும் ஒரே இலையா வைக்கணும் அப்படின்னு பெரிய பலாக்கனியை கொண்டு போய் வச்சேன்.
சரி, அட என்ன நீங்க?
அந்த பலாக்கனியை அவர்கள் என் மருமகனாக இருக்கக்கூடிய துரியோதனன் பகிர்கின்ற போது அந்த இந்த பாண்டவர்களுக்கு பிரதிபாகம் கொடுக்கணும். இவன் ஆளுக்கு ஒவ்வொரு சொல்லியா கொடுத்தான். கபடி இல்லாத என் மரும் பிள்ளை.
ஆமா, பின்ன 105 பேர் தான் ஆள் ஒரு தான் கொடுக்க முடியும்.
இத உடனே பார்த்து இப்பவே இந்த நிலையிலே இவன் ஒரு சம்மந்தி இலைக்க ஆளுக்கு ஒண்ணு பகிர்ந்து எடுக்கிறான்னு சொன்னா நாளைக்கு நாட்டின் பாகம் வந்தாலும் அப்படித்தானே ஆளுக்கு ஒரு ஊராகும்.
அப்போ அதில் எத்தனை சொல்லதான் இருந்தது.
அதுல துரியோதன் யாவற்றமான வீரன் கொடுத்து வருகின்ற போது பாண்டவனிடம் வரும்போது 5 சுலதான் மிச்சம். அவனுக்கு 99, அவன் தங்கச்சி ஒண்ணு 100, 100 பேருக்கு 100 போனதுக்கு அப்புறம் 5 சொல்லிய வச்சுக்கினியா மச்சான் பீம வயிறு ஜாலியாச்சா அவன் துண்ணுவானா?
100. அப்ப அந்த அந்த பழத்துல 105 சொலை இருந்துக்குது. அப்ப
ஆமா, நானா பார்த்தா உள்ள இருக்கிற சொல்ல யாருக்கு தெரியும்?
அதான் இந்த 10 100 பையன் மீதி 5 நிக்குது, 105.
ஆஞ்சு இருக்குது. இன்று இந்த பலா சுளைக்கு வந்ததுதான் நாளைக்கு தான்.
பகவான் தெரியும்பா.